வாழ்க்கை முழுவதும் விசனத்தினால் நிறைந்திருக்கிறேனே என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறவர்களாக நீங்கள் இருக்கலாம். உங்கள் விசனத்துக்கு ஒரு மருந்து இருக்கிறது. விசனத்தை மாற்ற ஒரு மருந்து இருக்கிறது. அதுதான் வசனம். அன்புக்குரிய உறவுகளே, இயேசுவின் நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. செப்பனியா 1:1 செப்பனியாவுக்கு உண்டான கர்த்தருடைய வசனம். பிரியமானவர்களே, விசனம் நிறைந்த வாழ்க்கைதான் மனிதனுடைய வாழ்க்கை. யாரும் இல்லாத இடத்துக்கு, யாரும் காணாத இடத்துக்கு, எந்த சத்தமும் கேளாத இடத்துக்கு போய் கொஞ்சம் இளைப்பாறலாம் என்றால் இல்லையே என்று புலம்புகிற எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அநேக வார்த்தைகள் விசனப்படுத்துகிறதே, வாழ்க்கை முழுவதும் விசனத்தினால் நிறைந்திருக்கிறேனே என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறவர்களாக நீங்கள் இருக்கலாம். உங்கள் விசனத்துக்கு ஒரு மருந்து இருக்கிறது. விசனத்தை மாற்ற ஒரு மருந்து இருக்கிறது. அதுதான் வசனம். இன்றைக்கு எப்பேற்பட்ட விசனமான உங்கள் வாழ்க்கையாக இருந்தாலும் கர்த்தருடைய வசனம் உங்கள் விசனங்களை எல்லாம் மாற்ற போகிறது. வசனத்தை வாய் திறந்து நீங்க அறிக்கையிட்டுக் கொண்டே இருங்க. அந்த வசனத்தின் மகிமை உங்கள் விசனத்தை மாற்றப் போகிறது. ஆம், இன்றைக்கு உங்கள் விசனங்கள் மாறுகிறது. வசனத்தால் நிரப்பப்படுவீர்களாக. God bless you.